நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ பயங்கர கோவத்தோட இந்த ராஜேஸ்வரியை போட்டு பொளந்து கட்டிட்டு இருக்காங்க. இந்த ராஜேஸ்வரியை அடிச்சு இந்த வீட்டை விட்டு விரட்டினா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இந்த இடத்துல நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே கோவத்துல நம்ம மல்லி மேல தான் இருந்துட்டு இருக்காங்க. பட் கடைசியில் வந்து போயினா போதும் பொன் பாட்டி, அதாவது நம்ம சித்தி வந்து போயினா எங்க போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து போயினா விசாரிச்சுட்டு இருக்கும்போது தான் இங்க பயங்கரமான ஒரு விஷயத்த இவங்க, அதாவது மல்லியோட பெரியம்மா அன்னபூர்ணி இருந்துட்டு இப்போ வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி தான் விஷயம் தம்பி, அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு போதும் பொண்ணை வந்து போயினா அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இங்கிருந்து வந்து போயினா அனுப்பிச்சு விட்டாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பல விஷயங்களை வந்து போயினா சொல்றாங்க. இதை கேட்ட உடனே வந்து போயினா விஜய் பயங்கர கோவப்பட்டு, நீ எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி வந்து பண்ணியிருப்பக்கா, நீ வந்து போயினா உண்மையிலேயே முட்டாளா, என்ன பண்ணி வச்சிருக்க நீ, அவங்க மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வருவாங்களா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து போயினா இப்போ நம்ம ராஜேஸ்வரி வந்து போயினா போட்டு பொளந்து கட்டுறாரு நம்ம விஜய். நீங்களும் இங்கிருந்து கிளம்புங்கக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ஏற்கனவே நம்ம மல்லி மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க. இதுல வேற வந்து போயினா இந்த டைம்ல எதுக்கு தான் சித்தியை தேடுறாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. கடைசியில் அப்படி போகும்போது தான் நம்ம அண்ணன் பொண்ணு இருந்துட்டு இந்த மாதிரி தான் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாங்க தம்பி. ஆனா இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏதோ எங்களை தான் வந்து போயினா இப்படி கரிச்சு கொட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இப்படி சொந்த சித்தியை வந்து போயினா இப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட வந்து போயினா நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து போயினா நல்லா வந்து போட்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த ராஜேஸ்வரியும் அப்படி தானே பண்ணுவாங்க. அப்போ மற்றவங்களுக்கு வலிக்கும் அப்படின்னும் போது இவங்களுக்கும் வந்து போயினா அந்த வழியை காட்டணும் இல்லையா? அதுக்காக தான் வந்து போயினா நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு கிடைக்கும் போதெல்லாம் வந்து போயினா கோல் போட்டுக்கிட்டே இருக்காங்க. டேய் விஜய் என்னடா சொல்ற, நான் சொல்றதை முதல்ல கேள்றா அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன கூட, இல்லக்கா நீ என்னதான் பண்ணாலுமே கூட இதெல்லாம் வந்து போயினா நீ செஞ்சது ரொம்ப தப்பு, முதல்ல நீ வந்து போயினா சித்தியை வந்து போயினா கூட்டிட்டு வா, அதை தவிர உனக்கு வேற வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஒரு பக்கம் இந்த ராஜேஸ்வரி இருந்துகிட்டு இப்போ ரொம்பவே வந்து போயினா கேவலமா பேச ஆரம்பிச்சாங்க அவங்கள பத்தி. யாரா இருந்தா என்ன, இதுக்கு முன்னாடி வந்து போயினா அவங்க தப்பு பண்ணாங்க ஓகே தான், ஆனா இப்போ வந்து போயினா அவங்க ஏதோ வந்து இருந்துட்டு இருக்காங்க இல்லையா, அதனால வந்து போயினா நம்ம விஜய் இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரியை பொழந்து கட்டுறாங்க. அதாவது இந்த மாதிரி தான் எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ராஜேஸ்வரி கிட்ட சொல்லிட்டு கடைசியில் வந்து போயினா நீங்க ராஜேஸ்வரி அதாவது எங்க சித்தி வந்தா அதுக்கப்புறம் வந்து போயினா நீங்க வாங்க அப்படின்ற மாதிரி வந்து போயினா சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் ராஜேஸ்வரிக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க வேற வழி கிடையாது, போயிட்டு போதுமோன் கிட்ட மன்னிப்பு கேட்டு இப்போ வந்து போயினா இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர போறாங்க. இது எல்லாமே ஓகே தான். பட் இது இதனால வந்து போயினா நம்ம அன்னபூர்ணிக்கும் மல்லிக்கும் வந்து போயினா என்ன ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போதும் பொண்ணு இருந்துகிட்டு நம்ம மல்லிக்கு வந்து போயினா ஹெல்ப் பண்ண போறாங்க அப்படின்றதா இதுல உண்மையான ஒரு விஷயமே. அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ராஜேஸ்வரி மேலே இருக்கிற கோவத்தில் இவங்க போதும் ஒன்று இருந்துட்டு நம்ம மல்லி பக்கம் வந்து போயினா சாய ஆரம்பிச்சுறாங்க. நீ எப்படி வந்து போயினா மல்லியை விரட்டிடுறேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து போயினா இப்போ பயங்கர கோவத்தோட வந்து இருக்க போகிறாங்க. இது ரொம்பவே நல்ல விஷயம் நம்ம மல்லிக்கு. அன்னபூர்ணியும் அதுக்கப்புறம் போதும் ஒன்றும் சேர்ந்தாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து போயினா நம்ம மல்லியை வந்து விஜய் கூட சேர்த்து வச்சிருவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.